இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சுகுணா வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க, என்னம்மா அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஆமாம், சமைக்கிறதுக்கு முன்னாடி அடுப்பெல்லாம் வந்து சுத்தம் பண்ணுறது தானே நல்லா இருக்கும், அப்போ தான் சமைக்கிறப்பயே இருக்கிற இடம் சுத்தபத்தமாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிக்கா, நான் இப்போ என்ன செய்யணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியே நான் எல்லாத்தையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன், காய்கறி எல்லாம் வந்து நறுக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இருமா, இந்த வீட்டில் நம்ம எதுவுமே வந்து ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய மாட்டோம், அவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்கிற வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்போம். மாமா எதுவும் சொன்னாரான்னு சொல்லி ஜெயந்தி வந்து கேட்குறாங்க. இன்னும் சொல்லலை, அவங்க கீழே இறங்கி வருவாங்க, அரை மணி நேரத்துக்குள்ளே எல்லாத்தையும் வந்து செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னக்கா இந்த வீட்டில் எப்போதும் இப்படி தானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சும்மா வந்து நீ ஆரம்பிக்காமல் இரு, அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க வந்து கேட்டு சமைச்சு தர சொல்கிறாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை, நீ இஷ்டத்துக்கு வந்து கேட்காத, கொஞ்சம் அமைதியாக இது எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிக்கா நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, நான் ஏதோ செய்கிறேன், இன்னும் ஒரு வாரத்துக்கு நீ கொஞ்சம் அப்படி இப்படின்லாம் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காத, ஏன்னா உங்கள் அக்கா வேற வந்துட்டு போயிருக்காங்க, நான் சொல்கிறது புரியுதான்னு சொன்னோன்னே சரிங்கிறாங்க. மாமா வந்துட்டாங்களா, போனா பாத்தியா அப்படின்னு சொல்லும்போது மாமா கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க நம்ம எல்லாரும் போவோம்னு சொல்லிட்டு போனா வந்து அப்படியே வந்து, மாமா உங்களுக்காக தான் அங்கே எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்காக வெயிட் பண்ணுறாங்களா, எதுக்காக? அண்ணன் இன்னும் காலையில் வந்து என்ன செய்யணும்னு சொல்லவே இல்லைல்ல. ஓ ஆமாம் இல்லை, இன்னைக்கு யார் சமைக்க போகிறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எல்லாம் நம்ம இந்துமதி தான் மாமா, ஏதோ இவ சமையலில் பெரிய ஆளா. அப்படியா, பெரிய ஆளா, சரி பார்த்துருவோம். டேய் திவா உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அண்ணே எல்லாமே உங்கள் விருப்பம்ண்ணே, நீங்கள் முதல்ல வந்து அவளுக்கு உத்தரவு போட போகிறீங்க, அது என்ன ஏதுன்னு நீங்களே வந்து கேட்டுக்கங்கண்ணே, நான் என்னத்தனை பெருசாக வந்து சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்பா இன்னைக்கு எப்படிப்பா இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் நல்லா இருக்கேன்ப்பா, எந்த பிரச்சனையும் இல்லை. சரி என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, சரி எனக்கு இட்லியும் 4 வகை சட்னியும் வந்து ரெடி பண்ணிடு, அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல சாம்பாரும் வச்சிரு. ஏங்க 4 சட்னியா அப்படின்னு சொல்லும்போது சரி அப்படின்னான்னு சொல்லிட்டு பிரியாணி வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லி பெருசாக ஒரு லிஸ்ட்டே வந்து கொடுத்துட்றாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே இது எல்லாம் இன்னும் ஒரு 3/4 மணி நேரத்தில் வந்து ரெடியாக இருக்கணும். ஏங்க கஷ்டங்க, இவ தான் சமையலில் பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்களே, அப்போனா பார்ப்போம் இவ எந்த நேரத்தில் என்ன செய்கிறான்னு நம்மளும் வந்து தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணா நீங்கள் கொடுத்த சவாலில் இவ ஜெயிச்சிருவாளாண்ணே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இவளெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து எந்த விதமான காரியத்தையும் விட்டு கொடுக்குறவங்களாம் கிடையாது, பார்க்கலாம். சரி நீ அந்த பேப்பர் மட்டும் எடுத்துகிட்டு வான்னு சொன்னோன்னே வாசலுக்கு போயிட்டு பேப்பரை வந்து எடுத்துகிட்டு வந்து திவா வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க அவங்க அண்ணன்கிட்ட. உடனே அவர் மாட்டுக்கும் படிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
பார்த்தீங்களா, நீங்களா வந்து என்ன செய்யணும்னு சொல்ல மாட்டீங்களா? அவங்க ஏதாவது நடக்கிறத வந்து பேசுகிறாங்களா? நடக்க முடியாத விஷயத்த ஒவ்வொரு வாட்டியும் சொல்கிறப்ப எப்படிங்க இது எல்லாம் சாத்தியம்? நான் கேட்க போனாலும் நீங்கள் தடுக்கிறீங்க, இது சரி வராதுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவர் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு? கொடுத்த நேரம் 3/4 மணி நேரம், நீங்கள் கேட்டதை எதுவுமே என்னால் செய்ய முடியாது. ஏதாவது கம்மியாக சொன்னீங்கன்னா நான் வந்து செஞ்சு தரேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அண்ணனையும் எதிர்த்து பேசுறியா? சரி அப்போனா நீங்கள் கேட்டது எல்லாமே செஞ்சு தரேன். அது செய்யறதுக்கு 2 மணி நேரம் அவகாசம் தேவைப்படுது. நீங்கள் 3/4 மணி நேரம்னு சொன்னீங்கன்னா அதில் நான் என்ன செய்ய முடியும்? நீங்களே யோசிச்சு சொல்லுங்கன்னொன்னே அண்ணனையும் எதிர்த்து பேசுறியான்னு சொல்லிட்டு திவா வந்த உடனே, ஏய் அந்த பொண்ணு கேட்குறது நியாயமாக தானே இருக்குது, சரிம்மா நீ இது மாதிரிலாம் கேட்பியான்னு தெரியாமல் இருந்துச்சு, கேட்டுட்டல, கம்மியாக செஞ்சால் போதும்னு சொல்லிட்டு போ, நாங்கள் சொன்னதில் உனக்கு என்ன பிடிக்குமோ அதை செய், அது எல்லாமே எங்களுக்கு பிடிச்சது தான் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னது மாமா கிட்டேயும் வந்து இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கா, என்னால் இவளோட திட்டத்தை எல்லாத்தையும் யூகிக்கவே முடியலையேன்னு சொல்லி புவனா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, புவனா அவளை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது, அவளுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நான் என்னங்க தொந்தரவு பண்ண போகிறேன், நான் வேணால் ஒத்தாசம் பண்ணட்டா, ஐயா சாமி இருக்கிற நேரத்துக்குள்ளே நான் என்ன பண்ணணும்னு நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லா வேலையும் வந்து மும்முரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சுகுணா வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல, அக்கா மாமா உங்களை தான் கூப்பிட்றாங்க, என்ன ஏதுன்னு பாருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அவங்க முன்னாடி போய் நிற்கிறாங்க. நம்ம சுகுணாக்கா நின்ன உடனே என்னங்க வேணும் அப்படின்னு சொல்லும்போது பார்க்குறாங்க, நீ இப்போ என்ன கேட்ட, என்ன வேணும்னா நான் சொல்கிறத செய்யறதுக்கு தானே நீங்கள்லாம் இருக்கீங்க, என்ன வேணும்னு அதிகாரத்தோட கேட்குறியா அப்படின்னு சொல்லும்போது இதையெல்லாம் தேவையாங்கிற மாதிரி நம்ம ஜெயந்தி வந்து கேட்குறாங்க. எப்போதும் போல் அமைதியாக அங்கே போய் நிற்க வேண்டியதானே, எப்போதும் கேட்காத அக்கா இப்போ இப்படி கேட்குறாங்க, இதுக்கும் காரணம் யார் யாருன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் தேவையா, என்ன கிச்சனில் நின்றுட்டு வந்ததுனால இப்படியெல்லாம் எல்லாரும் பேசணும்னு தோணுதா உங்களுக்குன்னு? அப்படி இந்துமதி என்னதான் சொல்கிறா ஒன்றும் புரியலையே. இல்லைங்க அவள் நல்ல பொண்ணுங்க, அவள் வேலையை தாங்க அவள் பார்த்துக்கிட்டு இருக்கா. ஓ அப்படியா, இப்போ நீ எதுக்காக இங்கே வந்திருக்க? சாரிங்க நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, கல்யாணத்துக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் வந்து இருக்குது சரியா, அதெல்லாம் மனசில் ஞாபகம் வச்சுக்க, அவள் சமைக்கிறத மட்டும் பார்க்கக்கூடாது, நம்ம பொண்ணோட மனசை மாத்துறாளா, நம்ம பொண்ணுக்கிட்ட என்ன சொல்கிறா, இந்த கல்யாணத்தை பற்றி எல்லாத்தையும் வந்து பேசும்போது நீயும் பக்கத்தில் இருக்கணும். எனக்கு தெரியாமல் போச்சுங்க, நாளடைவில் ஏதாவது நடந்தப்ப எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடாது, பார்த்துக்க, அவள் நமக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி நமக்கு ஏதாவது எதிராக வந்து பிளான் பண்ணிடுவா, யோசிச்சுக்க, நம்ம யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சப்பயே இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, இப்போ ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக வந்து யோசிப்பா அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க அந்த விஷயத்தை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நம்ம பொண்ணுக்கிட்ட பேசும்போது நானும் பக்கத்தில் வந்து இருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க. உடனே சுகுணா கிட்ட கேட்குறாங்க, ஜெயந்தி என்னக்கா பேசுனாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அது எப்படிக்கா ஒன்றும் இல்லாமல் இருக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, எல்லாம் இந்த இந்துமதியால் தான் நமக்கு பிரச்சனை. இத்தனை நாளாக நம்ம நிம்மதியாக இருந்தோம்ல, ஆமாம் ஆமாம் நம்ம இத்தனை நாளாக தான் வந்து ரொம்ப நிம்மதியாக இருந்தோம்ல அப்படின்னு சுகுணா கிட்ட வந்து நக்கலாக வந்து பேசுகிறாங்க நம்ம ஜெயந்தி. உடனே இந்துமதி வந்து சிரிக்கிறாங்க. என்ன நீ சிரிக்கிற? அக்கா சிரிக்கிறது இயல்பு, யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை ரசிக்க கற்றுக்கணும். அதை விட்டுட்டு ஏன் சிரிக்கிற, எதுக்கு சிரிக்கிறேன்னா எனக்கு சமைக்க தெரியாது பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே யோசிக்கிறாங்க, என்ன நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா? சரி நீ நல்லபடியாக என் பொண்ணையும் நீ பேசி சம்மதம் வந்து சொல்ல வைக்கணும், எப்போ அதெல்லாம் பேச வைப்ப அப்படின்னு சொல்லும்போது, கூடிய சீக்கிரம்க்கா, அதுக்கு தான் இன்னும் அவகாசம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் முதல்ல மாற்ற வேண்டியது அவங்க அம்மாவை தான் சொல்லி சுகுணாவை பற்றி யோசிக்கிறாங்க நம்ம இந்துமதி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.